Tharangambadi அருகே பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மாற்றாக தேங்காய் சிரட்டைகளை கொண்டு கைவினைப் பொருட்கள் தயாரித்து அசத்துகின்றனர் இந்த சகோதரிகள். இவர்கள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்பொழுது காணலாம்.
உலகம் முழுவதுமே பெரும் பிரச்சினையாக பிளாஸ்டிக்குள் உருவெடுத்துள்ளதால் அதனை தவிர்க்க அரசும் சமூக அமைப்புகளும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. ஆனால் அவற்றிற்கு மாற்றாக ஏதும் இல்லாததால் பிளாஸ்டிக்குகளை அழிப்பதில் முழு வெற்றி பெற்றதாக கூறிவிட முடியாது. ஆனால் பழங்கால தமிழர்கள் வழியில் தென்னை நார்களில் தயாரிக்கப்படும் கைவினைப் பொருட்களை தயார் செய்து பிளாஸ்டிக்குகளை பின்னுக்கு தள்ளி உள்ளனர் இந்த சகோதரிகள். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா ஆக்கூர் கிராமத்தில் வசித்து வருபவர்கள் ராமமூர்த்தி அருள்மங்கை தம்பதியினர். இவர்களுக்கு அக்ஷயா, ரஞ்சனி, யுவஸ்ரீ என்று 3 மகள்கள் உள்ளனர். மூத்த மகள் அக்ஷயா முதுகலை 2ஆம் ஆண்டு படித்து வரும் நிலையில் மூன்றாவது மகள் யுவஸ்ரீ அரசு பள்ளியில் தற்பொழுது 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். யுவஸ்ரீ சிறு வயதிலிருந்தே ஓவியத்தின் மீது அதீத ஆர்வம் உடையவராக இருந்ததால் எந்த ஓவிய பயிற்சியும் எடுக்காமலே காண்பதை அப்படியே தத்ரூபமாக வரையக்கூடிய திறமை படைத்திருந்தார். இவரை கண்டு போட்டி போட்டுக்கொண்டு இவரது சகோதரியும் ஓவியம் வரைய தொடங்கினார்.
எனக்கு வந்து கொரோனா பீரியடில் வந்து ரொம்ப என்னோட டைமை வேஸ்ட் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆச்சு. அப்படி வந்து என்னோட டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்குனால என் தங்கை வந்து சின்ன பிள்ளையிலேருந்து ஓவியம் வரைஞ்சிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க பென்சிலில் வரைய ஸ்டார்ட் பண்ணோன்னே ரொம்ப அழகாக வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எனக்கும் ட்ராயிங் வரைய தெரியும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது தான் இப்போ ஓரளவு ஓவியம் வந்து ஓரளவு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கொரோனா காலத்தில் சகோதரிகளின் ஓவியக்கலை ஒளிவிட்ட நிலையில் பிளாஸ்டிக்கு மாற்றாக தேங்காய் சிரட்டைகளை கொண்டு கைவினைப் பொருட்கள் செய்யலாம் என அவர்கள் முடிவு செய்தனர். அதன்படி தூக்கி எறியும் தேங்காய் சிரட்டைகளை கொண்டு தேநீர் கோப்பை, அழகு சாதன பொருட்கள், தண்ணீர் கப் மற்றும் கிண்ணம் உள்ளிட்டவற்றை அழகுற தயாரித்துள்ள சகோதரிகள் அதனை விற்பனையும் செய்ய தொடங்கியுள்ளனர்.
அக்கா வந்து கொட்டாஞ்ச வச்சு கைவினை பொருட்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வர வேஸ்ட்டை வச்சு நானே சார்கோல் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு அதை கரியை அரைச்சி அதுக்கப்புறம் ட்ராயிங் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வர இன்கம் வச்சு ஸ்கூலுக்கும் அக்காவோட காலேஜுக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
கைவினைப் பொருட்கள் செய்ய அக்கா பயன்படுத்தி தூக்கி எறியும் தேங்காய் சிரட்டைகளை எரித்து அதில் வரும் கரித்துகள்களை பயன்படுத்தி தத்ரூபமாக தங்கை ஓவியங்களை வரைந்து அசத்தி வருகிறார். முட்டை ஓடுகள் மற்றும் கண்ணாடி பாட்டில்களிலும் விழிப்புணர்வு ஓவியங்களை யுவஸ்ரீ வரைந்துள்ளார். இவர்கள் இருவரும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று இவர்களின் தனி திறமைகளை காட்சிப்படுத்திய நிலையில் பலரும் இவர்களின் ஓவியம் மற்றும் கைவினைப் பொருட்களை பாராட்டி வாங்கி செல்கின்றனர். கல்லூரி படிப்பை முடித்த பின் பிளாஸ்டிக்கிற்கு மாற்றாக இதுபோன்று கைவினைப் பொருட்களை செய்து சந்தைப்படுத்த எண்ணி உள்ள சகோதரிகள் அரசு தங்களுக்கு உதவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ கவர்மெண்ட் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி லோன் ப்ரொவைட் பண்ணாங்க அப்படின்னா எனக்கு இப்போ நான் மிஷின்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஃபண்டு கொடுத்தாங்க அப்படின்னா நான் மிஷின்ஸ் யூஸ் பண்ணி பெரிய லெவலில் என்னோட இதை வந்து நான் என்னோட பிஸ்னஸாகவே மாற்றி பெரிய லெவலில் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒர்க் ஷாப் வச்சு ஃப்ரீயாக சொல்லித் தரவும் ரெடி. இதில் நான் எதிர்பார்க்குறதுனா கவர்மெண்ட் மூலியமாக ஏதாவது எனக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்குங்கிறது தான்.
பிளாஸ்டிக் தனது கோர கரங்களை உலகம் முழுவதும் விரித்துள்ள நிலையில் அதனை சின்ன தென்னை சிரட்டைகளால் ஒழிக்க முயற்சி மேற்கொண்டுள்ளனர் இந்த கலைநயமிக்க சகோதரிகள். மாலை முரசு செய்திகளுக்காக தரங்கம்பாடி செய்தியாளர் ராஜ்கமல்.